இப்படி ஜோன்னு மழை பெய்கிற ஒரு இரவில் ஜன்னல் வழியாக உட்காந்து ஒரு பொண்ணு தன்னோட நாய்க்குட்டியோடு விளையாடிக்கிட்டே ஒரு புத்தகத்தையும் படிச்சுட்டு இருக்கா. திடீரென அந்த புத்தகத்திலிருந்து வர ஒளி அந்த அறை முழுக்கையும் வெளிச்சமாக்குது. அந்த புத்தகத்தில் இருந்த விசித்திரமான சக்தியை ஒரு நிமிஷம் அவ கண்களை மூடி திறந்த போது அடர்ந்த காட்டுக்கு நடுவில் அவளை பார்க்குறா. சிவப்பு நிற ஆடையை அணிந்திருந்த அவள் அந்த காட்டிற்குள்ள எங்கே போவது என்று தெரியாம விழிச்சிட்டு இருக்கா. அந்த காட்டுக்குள்ள அதிக குட்டி தேவதைகளை அவ பார்க்குறா. குட்டி தேவதைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மானு பாதையை மாறி வந்ததுனால அதுக்கு வழியை காட்டி கொடுத்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் தேவதைகளோட தலைவியை பார்த்த உடனே, நட்சத்திர பெண்ணே, எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்னு கூப்பாடு போடுறாங்க. இந்த நேரத்தில் காட்டுக்கே பாதுகாவலானா இருக்கிற ஒரு பச்சை டிராகன் அவளுக்கு ஒரு புத்தகத்தை கொடுக்குது. அந்த புத்தகத்தை திறந்து பார்க்கையில் அதிலிருந்து வீசுகிற ஒளி அந்த காட்டோட இருட்டையே மறைச்சி வெளிச்சமாக்குது. மேலே வானத்தை பார்க்கும்போது வானத்தில் இருக்க நட்சத்திரங்கள் எல்லாம் மறைந்திருக்கு. அவள் முன்னாடி வந்த அந்த மலைப்பெண் கண்களை மூடி சோகமாக காட்சியளிக்கிறா. நேரம் அவகிட்ட இருக்கிற அந்த மாய கலசத்தில் இருந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் வானை நோக்கி பிரகாச ஒளியை கொடுத்துட்டு இருக்கு. இறுதியாக அந்த காட்டை மிரட்டிக்கிட்டு இருந்த அந்த ஓணானோட நிழல் உருவமும் மறைஞ்சிச்சு. மந்திரக்காடு மீண்டும் அமைதியாயிடுச்சு. எல்லாரோடவும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சது. அழகான சிறுகதை முடிஞ்சது. அடுத்த கதையில் சந்திப்போமா?